வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நேற்று ஒரு நண்பரோட ஒரு கடைக்கு, டீ கடைக்கு டீ குடிக்க போனோம். அது ஒரு சின்ன கடை தான், 8க்கு 10 தான் இருக்கும். ரொம்ப சின்ன கடை. வெளியில் ஒரு மேடை போட்டு அதுக்கு மேலே பாய்லர்லாம் வச்சு டீ போட்டுட்டு இருந்தாங்க. சரி பரவாயில்லன்ட்டு டீ வாங்கிட்டு நானும் என் நண்பரும் டீயை வாங்கிட்டு உள்ளே போய் உக்காந்து குடிக்கலான்னு போனோம் பாருங்கள். உள்ளே எடுத்து காலடி வச்சா, அந்த கடைக்குள்ளே காலடி வச்சா குபீர்னு ஒரு புகை மண்டலம் எங்களை வந்து தாக்குச்சு. நாங்கள் அது வந்து போயிட்டோம், மூச்சு திணறி போயிட்டோம். டக்குன்ட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்து திரும்பி பார்த்தா அந்த டீ கடை முழுவதும் புகை மண்டலமாக நிரம்பிருந்துச்சு. என்ன புகை மண்டலம்? வேறு ஒன்றும் இல்லை, சிகரெட்டு புகையும் பீடி புகையுமா நிரம்பிருந்துச்சு. 4-5 பேர் உள்ளே உக்காந்துட்டு அப்படியே மெய் மறந்து தம்ஸ் பண்ணி போட்டுட்டு இருந்தாங்க. சரி, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இது இப்படி பண்ணுறாங்க, ஒரு டீ உட்காந்து குடிக்கிறது கூட வழி இல்லாமல் போச்சு அப்படின்ட்டு. நாங்கள் வெளியில் உட்காந்து காசு கொடுத்து டீ வாங்கினாங்க, வெளியில் உட்காந்து வெளியில் நின்று வெயிலில் நின்று டீ குடிச்சிட்ருக்கோம். இவங்க தம்ஸ் அடிக்கிறவங்க உள்ளே உட்காந்து ஜாலியாக தம்ஸ் அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த புகை வெளியில் போகிறதுக்கு கூட இடம் இல்லை. ஒரு ஜன்னலோ இல்லை வேறு எலிவேஷனோ எதுவும் இல்லை. எந்த வித காற்றும் உள்ளவோ வெளியவோ போக முடியாது. எல்லாம் உள்ளே அடைஞ்சு தான் கிடக்கு. அந்த புகை பூரா அடைஞ்சு தான் கிடக்கும். அவங்களுக்கு சிகரெட் குடிக்கிறவங்களுக்கோ பீடி குடிக்கிறவங்களுக்கோ அவங்க உடம்பு மேலே அவங்க ஆரோக்கியத்து மேலே அக்கறை இல்லாமல் இருக்கலாம். ஆனாக்க மற்றவங்க பொதுமக்களுக்கு அந்த மாதிரி இருக்க முடியாது இல்லையா? பொதுமக்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் இல்லையா? இவங்க குடிக்கிறாங்கன்றதுக்காக அவங்களுடைய புகையை மற்றவங்க சுவாசிக்க வேண்டியதாக ஆகிடுது. அதனால் கொஞ்சம் அந்த கடைக்காரங்களாம் கொஞ்சம் டீ கடை சின்னதாக வச்சுருந்தா கூட அது உள்ள டீக்கு சாப்பிட்ற வர்றவங்ககிட்ட நீங்கள் இங்கே சிகரெட்டு குடிக்கக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கண்டிப்பாக சொல்லிட்டா அவங்க அங்கே சிகரெட் குடிக்க மாட்டாங்க. நம்ம மாதிரி இருக்க பொதுமக்கள் உள்ளே போய் உக்காந்து டீ தாராளமாக குடிச்சிட்டு வரலாம், எந்த பாதிப்பும் ஏற்படாது. இப்போ கொஞ்சம் பெரிய கடையாக இருந்தால் யாருமே இப்போ சிகரெட்டெல்லாம் குடிக்க மாட்டாங்க, பீடியெல்லாம் குடிக்க மாட்டாங்க. ஆனால் சின்ன கடைன்றதுனால சிகரெட்டு குடிக்கிறதுக்குன்னே அந்த கடைக்கு போகிறாங்க, பீடி குடிக்கிறதுன்னு அந்த கடைங்களுக்கு போகிறாங்க. அவங்களும் அதை அனுமதிக்கிறாங்க, அந்த கடைக்காரங்களும் அதை அனுமதிக்கிறாங்க. இனிமேல் அது மாதிரி எல்லாம் இல்லாமல் அது மாதிரி அனுமதிக்காமல் உள்ள சிகரெட்டு குடிக்கக்கூடாது, பீடி குடிக்கக்கூடாது அப்படி அனுமதிக்காமல் இருந்தால் மக்கள் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருப்பாங்க. செய்வார்களா டீ கடைக்காரர்கள்? செய்வார்களா தெரியல. நன்றி, வணக்கம்.